Taste Daily.
Vijay versus DMK அப்படின்னு தான் இந்த பேச்சு முதல் பாயிண்டா பார்க்கப்பட்டாலும் அதை விட அதிகமாக தற்போது பேசப்பட்டு வருவது THIRUMAVALAVAN versus Aadhav Arjun அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்.
அந்த புத்தகத்தை வெளியிட திருமா அவர்கள் இருந்திருக்க வேண்டும். அவருடைய பேட்டி அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இன்னும் பலருடைய பேட்டிகள் எல்லாம் நான் வரமாட்டேன்னு அவர் சொன்ன நாள்ல இருந்துட்டு அது சர்ச்சையாயிருக்கு.
இந்த பர்டிகுலர் விஷயத்துல விஜய் மீதான திமுகவின் கோபத்திற்கு இப்போ விசிக பலியாகிட்டு இருக்கு.
பாசிசத்தை எதிர்த்து அது கால் ஊன்றக்கூடாது தமிழ்நாட்டுல அப்படின்றதுக்காக தான் திமுக கூட்டணியில நிலைக்கிறோம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதை உங்களுடைய தொண்டர்கள் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. அதனால சரியா போச்சு. 26லயும் அதே நிலையை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா ஏத்துக்குவாங்களா இல்லையான்றது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜனநாயக அரசியல் நிலவக்கூடிய ஒரு நாட்டுல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குடும்ப அரசியல் வந்துட்டு தலை தூக்கி அதுவே நடந்துகிட்டே வருது தொடர்ந்து. இதெல்லாம் அரசாட்சி அங்க நடக்குது. திமுகவுக்கு சங்கடம் ஏற்படும் அப்படின்றதுக்காகவே விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் THIRUMAVALAVAN அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வராதது பெரிய கேள்விக்குறியாகி விட்டது. இது எப்படின்னா, திமுகவுக்கு பிடிச்சவங்க திமுகவுக்கு பிடிக்காதவங்களோட திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க யாரும் எதையும் வச்சுக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பேரை. மற்றபடி திருமாவளவனுக்கு வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு எந்த சங்கடமுமே இல்லையே. எனக்கும் விஜய்க்கு எந்த சிக்கலும் முரணும் இல்லை அப்படின்றாரு.
ஆனா ஒரு பக்கம் அவர் சொல்றாரு எந்த ஒரு அழுத்தமும் இல்ல, திமுக எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்கல, அப்படி அழுத்தம் கொடுத்து அதை அதுக்கு பணிஞ்சு போற அளவுக்கு நானும் கிடையாது விசிகாவும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு அவரு.
ஆட்சியில இல்ல, அதிகாரத்துல பங்கு இல்ல, அமைச்சர் பொறுப்பு இல்ல, எந்த பொறுப்புமே இல்ல. அவங்களோட நின்னது 6 சீட்ல நின்னது, 4 சீட்ல ஜெயிச்சது, 2 MP சீட்ல ஜெயிச்சது.
பிரிந்தால் கட்சிக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு கேள்வி.
கட்சிக்கு எப்படி ஆபத்து ஏற்படும்? தமிழர் சமூகம் எப்படி பார்க்குதுன்னு விஜய் வந்தாலாம் நல்லா செய்வார், இவங்க என்ன செஞ்சு கிழிச்சு விட்டாங்க, அவர் வந்து செய்ய மாட்டாருன்னு சொல்றதுக்கு போ ஒரு முறை போட்டு பார்ப்போம் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க மக்கள் மனநிலை. மழைநீர் வடிகால் எங்க போச்சு? ஆறு இது குளம் இதெல்லாம் தூர் வாடுறதுக்கு வந்துட்டு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஒதுக்குறீங்களா? அதெல்லாம் என்ன ஆச்சு? ஏங்க ஆத்துக்கு மேல ஒரு பாலம் கட்டுறீங்க, அணை இல்லை ஒரு பாலம் கட்டுறீங்க, அது 3 மாசத்துல அடிச்சுட்டு போயிடுமா? முதல்ல இவங்க அப்பாரு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் ஸ்டாலின் மடிச்சு கட்டிட்டு இருந்தாரு, இப்ப உதயநிதி மடிச்சு கட்டிட்டு இருக்கிறாரு. ஆனா அதே நிலைமை தான் நீடிக்குது.
iTamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள தமிழக அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முக்கியமான ஒரு பேசுபொருளாக அம்பேத்கர் அவர்களுடைய அந்த புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிறதுல வந்து விஜய் அவர்கள் பேசியதும் ஆதவர்ஜுனா அவர்கள் பேசியதும் அப்படிங்கிறது இங்க வந்து குறிப்பாக இங்க குற்றம் எதிரில் வைத்து விமர்சிக்கப்பட்டது திமுக ஒரு பக்கம் பாஜக அப்படின்னு. இங்க தமிழ்நாடு அரசியல் பொறுத்த வரைக்கும் திமுக அரசு அப்படின்னு வந்துட்ட போது இந்த இடத்துல விஜய் வெர்சஸ் திமுக அப்படின்னு தான் இந்த பேச்சு முதல் பாயிண்டா பார்க்கப்பட்டாலும் அதை விட அதிகமாக தற்போது பேசப்பட்டு வருவது THIRUMAVALAVAN வெர்சஸ் ஆதவ் அர்ஜுன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்க இது ரெண்டுத்துலயும் பார்க்கிற விஷயங்கள் என்ன? இப்போ திமுகவை சாடும் பொழுது இங்க ஆதவ் அர்ஜுனா திருமாவுக்கு எதிரியாக பார்க்கப்படுவது அப்படிங்கிறது அந்த கோணத்துல.
ஆமா, அடிப்படையிலேயே இந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த புத்தகத்தை வெளியிட திருமா அவர்கள் இருந்திருக்க வேண்டும். அவருடைய பேட்டி அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இன்னும் பலருடைய பேட்டிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கு. அது இளைஞர்கள்னா அதிகம் போகணும். இன்னைக்கு ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் சமூக மாற்றம், சீர்திருத்த கருத்துக்கள் இதெல்லாம் வந்துட்டு நடக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க அம்பேத்கர் பெரியாருடைய புத்தகங்கள் வந்துட்டு மக்களிடையே பரவலா, குறிப்பா இளைஞர்கள் இளம்பெண்கள் மத்தியில பரவலா போகணும்னு நினைப்பாங்க. அதுக்கு ஒரு ஒத்திசைவோட ஒத்துழைக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் இந்த இடத்துல இல்லாத போனது, நான் வரமாட்டேன்னு அவர் சொன்ன நாள்ல இருந்துட்டு அது சர்ச்சையாயிருக்கு. கடைசியில் அவர் வரலன்னு தவிர்த்துட்டாரு. அதுதான் அது இஷ்யூ ஆச்சே தவிர வேற ஒண்ணும் இல்லை. உண்மையில அதுதான் அதுக்கான காரணம் தான். அப்படிதான் மக்கள் மத்தியில இன்னைக்கு வந்துட்டு பேச்சு இருக்குது. இப்போ இது எந்த கூட்டணியை பற்றி கூட்டணியை பலவீனப்படுத்தும் முயற்சி சதி ஆயிரம் காரணம் அவர் சொல்லட்டும், அதை பத்தி வேற. அப்படியெல்லாம் ஒன்றும் ஒரு கூட்டத்தை வச்சுக்கலாம் ஒன்றும் அரசியல் எல்லாம் மாத்தி வரக்கூடிய அளவுக்குலாம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. புரியுது இல்ல? விஜய் விமர்சிக்கிற விஜய் அந்த இதெல்லாம் கலந்துக்கிறாரு, திமுக விமர்சிக்கிற விஜய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. அதனால திரும்ப வந்துட்டு கலந்துக்கிறதுல வந்துட்டு என்ன சங்கடம் ஏற்பட போகுது? சரி, இவர் வந்துட்டு ஆட்சியை தான் விமர்சிப்பார், அதனால கூட்டணிக்கு என்ன சங்கடம் வந்துட போகுது? நீங்களும் அதில் பேச போறீங்க, விஜய் பேசுறோட நீங்களே பேசலாம். இல்ல இல்ல வேங்கை வயல்ல எடுத்த நடவடிக்கைகள்லாம் சரி அப்படின்ட்டு திருமாவளவன் சொல்ல முடியுமா? இல்ல இப்பெல்லாம் இந்த மண்ணை அது வெள்ளத்துல எல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிட்டு மக்கள் தத்தளிக்கிறாங்களே, அந்த இடத்துல எல்லாம் போட்டோ ஷூட் எடுக்கப்படுது, அதெல்லாம் வந்துட்டு சரிதான், நல்ல முடிவு எடுக்கிறாங்க இந்த ஸ்டாலின் அரசு அப்படின்னு அவரால் பேச முடியுமா?
முடியாது, பேசவும் தேவையில்லைன்ற. ஏன்னா இவர் ஒன்றும் கூட்டணி அரசுல இடம் பெறலையே, அது திமுக அரசு தான் அன்னைக்கு, அதுல ஒன்றும் இடம் பெறலையே, அப்புறம் என்ன கவலை THIRUMAVALAVANுக்கு? அப்ப என்ன அப்படின்னம்னா, அந்த கட்சி விரும்பல, உடனே இவர் அதில் கலந்துக்கல, இவ்வளவுதான் இந்த கன்க்ளூஷன்.
இந்த பர்டிகுலர் விஷயத்துல விஜய் மீதான திமுகவின் கோபத்திற்கு இப்போ விசிக பலியாகிட்டு இருக்கு.
ஆமா, அப்படிதான் ஆரம்பத்துல இருந்தே இருக்குது. இல்லாட்டி என்ன இருக்குது? இப்ப அவர் என்ன சொல்றாரு, எனக்கு விஜய்க்கும் எந்த முரணும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. நேற்று சொல்றாரு, இன்னைக்கும் சொல்றாரு, அந்த அறிக்கை விட்ட போதும் சொல்றாரு. வேற யாரும் சதிகாரர்கள் அப்படின்றாரு. அவர் யாரை சொல்றாரு? ஒரு வேளை விகடனை சொல்றாரா? விகடனை சொல்றதா இருந்ததுன்னா அவங்க வெளியிடக்கூடிய புத்தகத்துக்கு ஏன் இவர் கட்டுரையை கொடுத்தாரு? அது ஒரு பக்கம் கேள்வி எழுது. அப்புறம் யார் தான் சதிகாரர்கள்? அப்படியெல்லாம் சதி செய்தெல்லாம் வந்துட்டு திருமாவளவனுடைய முடிவை மாற்ற முடியுமா? ஒரு சாதாரண அரசியல் இல்ல.
அத பேப்பர்ல வந்த அந்த செய்தியை அவர் குறிப்பிடுறாரு.
ஒரு பேப்பரை வந்துட்டு அவர் சொன்னது சரிதான். நான் என்ன சொல்ல வரேன்னா, அதனாலேயே கூட்டணி இந்த மாதிரி நிறைய தான் வருது. ஜூனியர் விகடன்ல வருது, அப்புறம் குமுத ரிப்போர்ட்டர்ல வருது, கூட்டணியை பத்தி எல்லா இடத்துலயும் தான் வருது. அதுக்கு என்ன பண்றது? அதனால என்ன ஆயிட போகுதுன்ற நான் வரட்டும், மக்கள்கிட்ட பேசு பொருளா இருக்கட்டும். கடைசியில் நடக்காத போதுன்னு சொல்லுவாங்க, பெருசா எழுதுனாங்கடா இவங்க, ஆனா ஒண்ணும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு போக போறாங்க, அவ்வளவுதானே. இதுல என்ன உங்களுக்கு சங்கடம் இருக்கு? இப்போ உங்க கட்சிக்குள்ள திமுக அணியிலிருந்து வெளியேறலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்குச்சுன்னா அது வேற விடயம். அப்படி எதுவும் நிகழறதா தெரியல. 24 மக்களவை தேர்தல் அப்ப அது இருந்துச்சு, அதையும் நீங்க வந்துட்டு கரெக்டா சொல்லி அதை மாத்திட்டீங்க. அதாவது நம்மளுக்கு வந்துட்டு அந்த சனாதன தர்மத்தை எதிர்த்து, பாசிசத்தை எதிர்த்து, அது கால் ஊன்றக்கூடாது தமிழ்நாட்டுல அப்படின்றதுக்காக தான் திமுக கூட்டணியில நிலைக்கிறோம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதை உங்களுடைய தொண்டர்கள் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. அதனால சரியா போச்சு. 26லயும் அதே நிலையை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா ஏத்துக்குவாங்களா இல்லையான்றது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். அப்ப இதுல திரும்ப சங்கடம் வர்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆதவ் அர்ஜுனா பேசினார், அந்த விடயத்தை நீங்க சொல்றீங்க. ஆதவ் அர்ஜுனா ஒரு தனி மனித கருத்து. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஜனநாயக உரிமையுடைய ஒரு கட்சி தான். சில சில கருத்துக்கள் வந்துட்டு எல்லாத்தையுமே திருமாவளவனே சொல்லிட்டு ரவிக்குமார் பேசுவாரு, தம்பி வன்னியரசு பேசுவாரு, இன்னும் யார் யாரெல்லாம் பேசலாம், அதை பத்தி ஒன்றும் இல்லை, பெரிய ஒரு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னம்னா, ஒரு சுதந்திரம் பெற்று எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜனநாயக அரசு நிலவக்கூடிய ஒரு நாட்டுல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குடும்ப அரசியல் வந்துட்டு தலை தூக்கி அதுவே நடந்துகிட்டே வருது தொடர்ந்து. இதெல்லாம் அரசாட்சி அங்கே நடக்குது, ஜனநாயக அரசு தானே. அப்ப இதுல எப்படி ஒரு அரசாட்சி, ஒரு குடும்ப ஆட்சி இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது, அப்படி மன்னராட்சி ஒழிய வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
மன்னராட்சி ஒழிய வேண்டும் என்று சொல்றாரு.
அவருடைய கருத்துக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய இடம் இருக்குன்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இல்லை, விடுதலை சிறுத்தைகள் எவ்வளவு பெரிய ஆதரவு இருக்குன்றது வேற. அது ஒரு பொதுவான ஒரு மக்கள் சிந்தனை பிரதிபலிக்கக்கூடிய கருத்தை தான் அவர் வந்துட்டு சொன்னாரு திரு ஆதவ் அர்ஜுனா. எனவே அது வேற.
VIJAY பேசுனது அப்படின்றது இன்னும் தெளிவா வந்துட்டு அவர் ஒப்பிட்டு தான் எல்லாத்தையுமே பேசினார். அதனால இந்த இடத்துல வந்துட்டு திமுகவுக்கு சங்கடம் ஏற்படும் அப்படின்றதுக்காகவே விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் THIRUMAVALAVAN அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வராதது பெரிய கேள்விக்குறியாகி விட்டது. அவ்வளவுதான்.
இதுல ஆதவ் அர்ஜுனா பேசின விஷயம் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் அவரு தன்னுடைய விசிகாவில் இருக்கிற பொறுப்பை குறிப்பிட்டுக்கல, தனிப்பட்ட முறையில அவருடைய நிறுவனம் சார்ந்துதான் இதுல இருக்கிறாரு அப்படின்னாலும் கூட அங்க ஒரு திருமாவளவனையும் மேற்கோள் காட்டி பேசிய வரிகளும் இருக்கிறது. இப்ப இந்த விஷயம் நடக்கிறதுனால திருமாவளவனுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு புத்தகம் வெளியிடுறது அப்படின்னு. அப்போ அந்த வரிசையில பேசிட்டு வரும்போது இவர் சொல்ற இந்த கருத்துக்கள் கட்சியை சார்ந்தும் இருக்கத்தான் செய்கிறது அப்படின்ற போது அது தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி கடந்து போறதுன்றது சரியா இருக்குமா அப்படின்னு?
இல்லைங்க, ஒரு கட்சியில வந்துட்டு கட்சியினுடைய கட்சிக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு கருத்து சுதந்திரம் அப்படின்றது இல்லையா? ஒரு கட்சி தான் இறுதி முடிவு எடுக்க போகுது. இப்போ ஏற்கனவே கூட அவர் ஆதவ் அர்ஜுனா இதே மாதிரி கருத்தெல்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா? 2-3 அக்கேஷன்ல அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கெல்லாம் THIRUMAVALAVAN ஒன்றும் அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கல, அப்படி ஒரு மூவ் ஒன்றும் பண்ணலை. சரி, அவருடைய தனிப்பட்ட கருத்து அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவர் நிறுத்திக்கிறாரு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றது நிகழ்ந்து தீர வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னதை கூட அப்படிதான் எடுத்துக்கிட்டு விட்டுட்டாங்க. விட்டுட்டு தானே அவர் தொடர்ந்து கட்சியில இன்னைக்கும் துணை பொதுச் செயலாளராக அவர் இருக்காரு. எனவே அது இல்லை விடயம். இப்போ வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு பெருசுபடுத்தி வாதிக்க வேண்டிய கட்டாயம் எங்கேருந்து வருது அப்படின்றதான் வந்துட்டு நம்ம முக்கியமா பார்க்கணும். உள்ளபடியே இதுல சதி சதின்றாங்களே, யாரு சதி செய்யறது? அந்த விடயத்தை வந்துட்டு அப்படியே திரும்ப வந்துட்டு மறைச்சிடுறாரு. அவர் யாரை நோக்கி அதை சொல்றாரு அப்படின்ட்டு. திமுக கூட்டணி உடையணும்னு பாஜக எதிர்பார்க்குது, எதிர்பார்க்கலாம். அதிமுக எதிர்பார்க்கலாம், சரிதானா? விடுதலை சிறுத்தைகள் வெளியேறணும்னு யாரும் எதிர்பார்க்கலாம், அது வேற விடயம். அதனாலே அது நடந்துருமா? என்னோட கேள்வியோட தான். சரி, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால விஜயோட கலந்துக்கிறதுனால அப்படி வெளியேறிடும், அப்படி ஒரு நடந்துருமா? இது எப்படின்னா, திமுகவுக்கு பிடிச்சவங்க திமுகவுக்கு பிடிக்காதவங்களோட திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க யாரும் எதையும் வச்சுக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எழுதப்படாத விதி கடைபிடிக்கப்படுகிறதா? ஏன்னா முன்னாடிலாம் அதிமுக இருக்கிறவங்க யாரும் திமுக வீட்டு கல்யாணத்தோட போக மாட்டாங்க பொறுப்பாளர்கள். அந்த மாதிரி இப்போ திமுக கூட்டணியில் இருந்தாலே மற்றதுக்கெல்லாம் நீ போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எழுதப்படாத விதி இருக்குதா என்ன? வேற மற்றபடி THIRUMAVALAVANுக்கு வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு எந்த சங்கடமும் இல்லையே. எனக்கும் விஜய்க்கும் எந்த சிக்கலும் முரணும் இல்லை அப்படின்றாரு. அப்புறம் ஏன் வரல?
அப்போ திமுகவுக்கு விஜய் மீது இருக்கிற கோபம், ஒரு சங்கடம், லைக் அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னாலும் அப்படிதான் இருக்கு அப்படின்ற போது இப்ப அதனுடைய வெளிப்பாடு தானே இப்ப இதுன்னு எடுத்துக்கணும். ஆனா ஒரு பக்கம் அவர் சொல்றாரு எந்த ஒரு அழுத்தமும் இல்ல, திமுக எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்கல, அப்படி அழுத்தம் கொடுத்து அதை அதுக்கு பணிஞ்சு போற அளவுக்கு நானும் கிடையாது விசிகாவும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு அவரு.
நான்
பட் இப்படி சொல்லி கடந்து போறது மக்கள் இதை ஏத்துக்குவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நீங்க உங்களுடைய அரசியல் வசதிக்காக, உங்களுடைய அரசியல் வசதிக்காகவா அப்படின்னு கூட எனக்கு தெரியல.
விஜயம் வந்துட்டு அண்ணா திமுகவால ஜீரணிக்க முடியாது.
ம்.
ஏன்னா அவர் பட்டவர்த்தனமா அரசியல் எதிரியா காட்டுறாரு, திமுகவுடைய ஊழலை காட்டுறாரு, சுயநல அரசியலை காட்டுறாரு, குடும்ப அரசியலை காட்டுறாரு. எனவே திமுகவுக்கு கடுப்பாக தான் இருக்கும். அதனால அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க தான், அது வேற விஷயம். ஆனா அந்த கூட்டணி கட்சிகள்ல இருக்கிற மற்றவங்களாம் அந்த மாதிரி இருக்கிறாங்க. நீங்க ரியாக்ட் பண்ண மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரியாக்ட் பண்ணிச்சா நான் கூட்டணி தொடர்பானதுக்கு இல்ல டிவிக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி அவங்க ரியாக்ட் பண்ணாங்களான்னா, இல்ல கொங்கு மக்கள் முன்னேற்ற கழகம் அவங்க ரியாக்ட் பண்ணாங்களான்னா, யாரும் பண்ணலையே.
ம்.
ஏன் இவர் மட்டும் பண்றாங்க? ஏன்னா அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற ப்ரொபோசலை சொன்னது வந்துட்டு THIRUMAVALAVAN.
ம்.
அதை விஜய் தனது மாநாட்டில் ஒரு கொள்கை பிரகடனமாக வெளியிட்டார். எங்களுடைய கொள்கைகளை நிலைப்பாட்டை ஏற்று வருபவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்கள் தருவோம்னு சொன்னது
ம்.
திமுகவை இடிச்சிருச்சு. ஏன்னா திமுக இன்ன வரைக்கும் அதுக்கு ஒத்துக்கல, அண்ணா திமுக இது வரைக்கும் அது ஒத்துக்கல, அவ்வளவுதானே.
ம். ஆனா இதே பாயிண்ட தங்களுடைய கட்சியினுடைய கொள்கைகள் ஒரு விஷயம் ஆரம்பத்துல இருந்து நாங்க பேசிட்டு இருக்க விஷயம்னு சொன்ன THIRUMAVALAVAN அவர்கள், சமீபத்தில் அந்த பேச்சு ஸ்டார்ட் பண்ண THIRUMAVALAVAN அவர்களே தற்போது அந்த மாநாட்டுக்கு அப்புறம், விஜய் மாநாட்டுக்கு அப்புறம் இதே கேள்விகளை தற்போது எழுப்பும் பொழுது, ஆமா அது கரெக்ட் தான், எங்களுடைய நாங்க சொல்லிக்கிட்டு இருந்த விஷயம் தான், பட் அதற்கான சூழல் இப்பொழுது இல்லைன்னு சொல்லி இப்ப கடந்து போறாரு. அது எப்படி? அப்ப சொன்னது நாடகம் சும்மா எதுவும் சொன்னீங்களா, இல்ல இப்ப சொல்றது எதுவும் நாடகமா பொய்யா அப்படின்னு கபட நாடகம் போடுகிறார் THIRUMAVALAVAN ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்ல அதற்கான
இதை வச்சு எப்படி பார்க்கறீங்க?
இல்லைன்னா இவரு அதை எதிர்க்கவே வேண்டியதில்லை. அதை பத்தி விமர்சிக்க ஒரே ஒரு வார்த்தை, வரவேற்கிறேன்.
ம்.
கூட்டணி மாறுவீர்களா? பேச்சுக்கே இடமில்லை, முடிஞ்சு போச்சு. இல்லையா நீங்க தானே சொன்னீங்க. ஆமா நான் சொன்னேன், அதற்கான நேரம் இப்போ இல்லை, 26ல பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. ஏன்னா இவர் என்ன பண்றாருன்னா, தான் திமுக கூட்டணியில இருக்கிறது உறுதிப்படுத்தணுன்றதுக்காகவே விஜய் மேல வசை மாதிரி கொடுத்தாரு.
ம்.
இது ஒரு ஆஃபர் மாதிரி கொடுக்குறாரு. உங்களுக்கு 30% ஓட்டு இருக்கா அப்படிலாம் கேட்டிருக்காரு. 30% ஓட்டு இருந்தா கூட்டணி மாறிடுவீங்க. 30% ஓட்டை உறுதிப்படுத்திட்டு தான் மக்கள் நல கூட்டணி இவர் போனாரா?
ம்.
THIRUMAVALAVAN தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய ஒரு கௌரவமான ஒரு தலைவர், மிகப்பெரிய அவருக்கு ஒரு மரியாதை இருக்கு. ஏன்னா அடித்தட்டு மக்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்து கொண்டு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் அவர். எனவே அவர் திமுகவை சார்ந்து நிற்கிறது வேண்டிய அவசியம் இல்லை. திமுக இவரை சார்ந்து நிற்கிறார், தப்பு இல்லை.
ம்.
ஏன்னா அது ஒரு பெரிய கட்சி, இவங்களோட துணை இல்லாமல் வெற்றி பெற முடியாது. எனவே அதை சார்ந்து நிற்கலாம். திரும்ப எந்த பக்கம் வேணாலும் போய் நிற்கலாம்,
ம்.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
சரிதானா? அப்போ இவர் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறணும் அப்படின்றதான் எல்லாருக்கும் மத்தியில இருக்கக்கூடிய பதில் தெரியாத கேள்வி. எதற்காக இவர் இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தார்? அதற்கான காரணம் புரியல. அதனால்தான் பக்கம் பக்கமா அறிக்கை விடுறாரு.
ஏதோ ஒரு வகையில சிக்குண்டு கிடக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி
எந்த அடிப்படையில, எதுல அதுவும் தெரியலையே, அதுவும் தெரியும்.
திமுகவிடம் அப்படின்னு.
அதான் எதுல ஆட்சியில இல்லை, அதிகாரத்துல பங்கு இல்லை, அமைச்சர் பொறுப்பு இல்லை, எந்த பொறுப்புமே இல்லை. அவங்களோட நின்னது 6 சீட்ல நின்னது, 4 சீட்ல ஜெயிச்சது, 2 எம்பி சீட்ல ஜெயிச்சது.
பிரிந்தால் கட்சிக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு கேள்வி.
கட்சிக்கு எப்படி ஆபத்து ஏற்படும்? இது கட்சி மக்கள் நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
கட்சிகளை வந்து ஓகே,
இந்த கட்சிக்கு எப்படி ஆபத்து ஏற்படும் சொல்லுங்க.
இந்த கட்சிகளை பிளவுபடுத்தும் நிகழ்வுகள்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. அதுக்கு திமுகவினுடைய பங்கு இருந்திருக்கு அப்படின்றதும் இப்ப நிறைய பேர்கிட்ட நம்ம பேசும்போது சொல்லுவாங்க இல்லையா?
ஓ,
அப்போ அந்த வகையில வந்து விசிகாவுக்கும் அந்த வகையில திமுகவால் விசிகாவுக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ அப்படின்ற, ஏன்னா நிறைய பேர் வந்து ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு.
அதாவது ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன், நீங்க இப்ப கேள்வியை முடிக்கிறதுக்கு முன்னாடியே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்துட்டு திமுக மறைமுகமாக வேலை செய்து உடைத்தால் அதனால திமுகவுக்கு எந்த பலனும் இல்லை, விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏதோ ஒரு 2 எம்எல்ஏக்களை வெளியில எடுக்கிறாங்கன்னே வச்சுக்கோங்க, அவங்களோட ஒரு 10 பேர் போகலாம். ஆனா விடுதலை சிறுத்தைகளினுடைய ஆதரவு வங்கி, வாக்கு வங்கி இருக்கு இல்லைங்களா, அந்த மக்கள் அதுல கிஞ்சிற்றும் ஒரு அசைவு ஏற்படாது THIRUMAVALAVANுக்கு எதிராக. இன்னும் சொல்ல போனா இன்னும் கன்சாலிடேட் ஆகும். அதான் நான் சொல்ல வரேன், THIRUMAVALAVAN வந்துட்டு ஒரு பெரிய தலைவருங்க. அவருக்கு இந்த மாதிரிலாம் ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம்லாம் எதுவுமே இல்லை. நீங்க சொன்னது விஜய் சொன்னதுக்கு பிற்பாடு திமுக கோச்சிக்கிட்டாங்க, கோச்சிக்க கட்டிருங்க. நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து சரிதானே? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்கறது எந்த தவறும் இல்லைல்ல. அதை கொடுக்குறேன்னு சொன்ன விஜய் எப்படி தப்பாவாரு? தான் இவங்க மாட்டிக்கிட்ட முதல் விடை. அப்போ இவர் யாருக்காகவோ பேச போய் தான், திமுகவை டிஃபன் பண்ண போய் தான், பக்காவா பேசுவோம், திமுகவை டிஃபன் பண்ண போய் தான் இவர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆட்பட்டு நிற்கிறார்.
ஆனா இது ஒரு பக்கம் இன்னொரு ஆங்கிள் சந்தேகிக்கிறதையும் தவிர்க்க முடிய மாட்டேங்குது சார். ஏன்னா அரசியல் எது வேணா நடக்கலாம். என்ன ஒண்ணுன்னா, இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இந்த மாதிரி பேசுற விஷயங்கள், THIRUMAVALAVAN பேச்சுக்கு ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்கிற ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு ஆக்சுவலி THIRUMAVALAVAN சொல்லிதான் ஆதவ் அர்ஜுன் பேசுகிறார். ஒரு பக்கம் விசிகாவும் திமுகவிடம் வந்து தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனா அதை அவர்களால் THIRUMAVALAVAN முன்னெடுத்து அதை செய்ய முடியாது. அப்போ தன்னுடைய ஒரு மனசினுடைய குரலாக வேற ஒருத்தர் அதை எடுக்கணும், முன்னெடுக்கணும். அந்த பேச்சின் வாயிலாக திமுகவை தங்களை வெளியில் தள்ளிவிட வேண்டும். அது மூலமா நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிரும், நம்ம அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன முடிவு எடுக்கணுமோ அடுத்த கூட்டணி கட்சி ஏன் அதுக்கு விஜய் கூட கூட சேரலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், இந்த மாதிரியான ஒரு பார்வையும் இருக்கிறது, ஒரு ஆங்கிளும் இருக்கிறது. அதை தவிர்த்து விட்டும் போக முடியாது இல்லையா?
இல்லை, அப்படி ஒரு பாசிபிலிட்டியா அதை நினைக்கிறதுக்கு கூட, ஆப்ஷனா நினைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, திரும்ப வந்துட்டு அப்படியாப்பட்ட சீக்ரெட் ஏஜெண்டா வச்சுட்டுலாம் செயல்படக்கூடியவர்லாம் கிடையாது. அவருக்கு அது வரவும் வராது. அவர் நேர்த்தியாகவே செய்யக்கூடியவர். எதிர்ப்பு நேரடியாக இருக்கும். அவருடைய பேச்சு, எதிர்ப்பு, செயல்பாடு எல்லாமே வெளிப்படையாக இருக்கும். உள்ளபடியே சொல்ல வர ஒரு நல்ல ஜனநாயகவாதி அவர். ஸோ அவர் இந்த மாதிரிலாம் ஆதவ அர்ஜுனா நீ இப்படி பேசு அப்படிலாம் சொல்லிட்டு அவர் யாரையும் இது பண்ண மாட்டார், பலியிடவும் மாட்டார். அவர் ரொம்ப தெளிவானவர். ஆனால் அவர் திமுகவோட நிற்கணும்னு பிரியப்படுறாரு. அதனால விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன நன்மை அப்படின்ற கேள்வி விடுதலை சிறுத்தைகள் மக்கள் வரை இருக்கு. தான்
இங்க இன்னொரு விஷயம் சார், இப்ப திமுகவை பத்தி பேசின விஜய் அவர்கள் பாஜகவை பத்தியும் பேசியிருந்தார். இப்ப மணிப்பூர்ல நடக்கிற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு மேல சென்டர்ல உட்காந்துக்கிட்டு ஆட்சி பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒரு நடவடிக்கை இல்லை அப்படின்றது. ஸோ இந்த பக்கம் பாஜக என்ன சொல்றாங்க, ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது பார்க்க வேண்டியிருக்கு. நான் ஒரு செய்தி பார்த்துட்டு இருக்கும்போது திருமாவை போல் ஆதவர்ஜுனா கிட்ட விஜய் ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லி பிஜேபியோட இதுதான், திருமா வந்து ஆதவர்ஜுனா கிட்ட ஏமாந்து இருக்காரு, அது போல விஜய் ஏமாந்துடக்கூடாது, ஏன்னா இவர்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒருமித்த ஒரு பாதையில போற மாதிரி இருக்கிறதுனால அப்படி சொல்றாங்க. இந்த பார்வை பாஜகவினுடைய இந்த கருத்தை எப்படி பார்க்குது?
விஜயனுடைய அரசியல் வந்துட்டு வெளிப்படையா இருக்கிறது தான் அவருடைய பலமே. அவர் என்ன நினைக்கிறாரு மக்கள்கிட்ட பேசுறாரு. இவங்களே எதிர்பார்க்காததை விட ரொம்ப வெளிப்படையா அவர் எல்லாத்தையும் பேசிட்டாரு. எங்களுடைய சித்தாந்த எதிரி, கொள்கை எதிரி அப்படின்ட்டு மதவாதம், சாதிவாதம், இனவாதம், மொழிவாதம் எல்லாத்தையுமே அடிச்சுட்டாரு. ஒரு ஸ்ட்ரோக்ல அவர் அடிச்சு விட்டாரு.
ம்.
இன்னொரு பக்கம் ஊழல், சுயநலம், குடும்ப அரசியல் இதை அடிச்சு விட்டார். ஸோ ரொம்ப வெளிப்படையா அவர் சொல்லிட்டு வெளிப்படையா வந்து நிற்கிறாரு. அவர் நடுவில் பிஜேபி பத்தி அவர் பேசவே மாட்டேன்றாரு, நேற்று அதான் பேசினாரு. வேங்க வயலை பத்தி அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்றாரு, நேற்று பேசினாரு. டப்பு டப்புன்னு எல்லாத்தையுமே அவர் பேசிட்டு போயிடுறாரு. அதனால வெளிப்படையான ஒரு அரசியலை வந்துட்டு முன்னெடுக்கக்கூடிய விஜய்க்கு இவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஆலோசனைகள் எல்லாம் தேவையற்றது.
ம்.
ஏன் அப்படின்னம்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை, எதிர்கால இந்தியாவை பொறுத்த வரைக்குமே சொல்ல வரேன், ஆன்டி பிஜேபி அப்படின்ற ஒரு பாலிடிக்ஸ் தான் மக்கள் விரும்பக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஏன்னா இந்த 10 ஆண்டு காலத்துல நாம மோடி ஆட்சியின் மூலம் கண்டது என்ன அப்படின்னா, பின்னடைவு, தோல்வி, சரிவு, இவ்வளவுதான்.
ம்.
அது பொருளாதார ரீதியா, சமூக ரீதியா அமைதியின்மை எல்லாமே ஏற்பட்டு போச்சு. இவங்களால எதையுமே நடக்கிற இந்த நாட்டில் ஒரு அமைதியின்மை பெரிய அளவுக்கு ஆகிப்போச்சு. இதெல்லாம் விஜய்க்கு புரியாத இடங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ ஒரு இணக்கப்பாட்டோடு வாழக்கூடிய ஒரு சமூகத்தை படைப்பது தான் தமிழக வெற்றி கழகத்தோடைய நோக்கம் அப்படின்னு அவர் சொல்றாரு. சாதாரணமா எளிமையா இப்போ நேற்று கூட சொல்லும் போது சொன்னார், என்ன நம்மளுக்கு தேவை? வெரி சிம்பிள், மக்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசு, அவ்வளவுதான். அக்கறையுடைய ஒரு அரசு, அவ்வளவுதான்.
எந்த விஜய்க்கு என்னத்துக்கு வந்துட்டு பெருசா இப்படியெல்லாம் தேடணும்? நான் நேத்தான் சொன்னேன், இப்படிதான் இருக்கும் அவருடைய அரசியல்னா அப்படிதான் இருக்கு அவருடைய அரசியல். அதனால தான் நான் வரவேற்கிறேன். எளிமையா மக்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்றாரு. அதுதான் இவங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய அளவுக்கு பத்திக்கிட்டு எரியுது. சித்தாந்தம் அது இது ஆய் அப்படிலாம் சொல்லிட்டுலாம் எதையுமே அவர் பேசுறது இல்லையே. நேரடியாக வந்துட்டு நேரடியாக பேசிட்டு போறாரு. ஸோ இது மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியாக சென்று அடையுது. மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு அது ஒரு மாற்றத்தையும் சிந்தனை மாற்றத்தையும் ஆதரவு நிலையும் ஏற்படுத்துது. இதுதான் திமுக.
நான் அதை பத்தி கொஞ்சம் எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேங்க சார். இப்போ விஜயினுடைய இந்த பேச்சுக்கள், கருத்துக்கள், திமுகவையும் பாஜகவையும் நேரடியாக எதிர்க்கிற இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே மக்கள் மத்தியில போய் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
மக்கள்கிட்ட மாற்றம் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு பலம் அடைந்து வருது. அதனால தான் தமிழக வெற்றி கழகம் தொடங்கின உடனே மற்ற கட்சிகள் பயப்படுறதுக்கு காரணம் வந்துட்டு என்ன அப்படின்னா, எல்லாரும் மாற்றம் வேணும்னு சொல்றாங்க, மாறணும் போதும், இந்த முறை விஜய்க்கு போடுவேன் இப்படின்னு சொல்றாங்க. குறுக்கு கேள்வியெல்லாம் போட்டு பார்த்தாங்க, விஜய்க்கு அரசியல் தெரியுமா, ஏன் இவங்களுக்கெல்லாம் மட்டும் ரொம்ப தெரியுமா, எல்லாம் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் இப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம ஜனங்க எல்லாருமே. ஏன் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற, அவனுக்கு அதுக்கு தான் இருக்க, எல்லாம் புரிஞ்சுக்குவான் போடா அப்படின்ற தமிழர் சமூகம் அது. ஸோ அந்த மாதிரி தான் அது பார்க்குது விஜய். தமிழர் சமூகம் எப்படி பார்க்குதுன்னா, விஜய் வந்தாலாம் நல்லா செய்வார், இவங்க என்ன செஞ்சு கிழிச்சு விட்டாங்க, அவர் வந்து செய்ய மாட்டேன்னு சொல்றதுக்கு போ ஒரு முறை போட்டு பார்ப்போம் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க மக்கள் மனநிலை. இதுதான் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் புளியை கரைக்கக்கூடிய ஒரு பெரிய விடயம். விஜயனுடைய அரசியல் ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா விஜய் வந்துட்டு விஜய் பேசின பேச்ச இவங்க எவ்வளவு விவாதிக்கிறோம் இந்த ஒரு மாசம் 40 நாள்ல மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, விஜய் ஏதோ சொன்னதுல ஏதோ குழப்பம் இருக்காங்க, என்ன என்ன குழப்பம் அப்படின்னு கேட்பாங்க. அதான் தெளிவாக தான் சொல்றாருல்ல, பிஜேபி வேணாம் திமுக வேணான்ட்டு, அப்புறம் என்ன அப்படின்ட்டு போறாங்க, அவ்வளவுதான். ஸோ ரொம்ப எளிமையாக ஒரு மக்கள்கிட்ட சென்றடைச்சிட்டாரு.
பாயிண்ட்ல இப்போ விஜய்க்கு அப்போ ஒரு அடுத்த ஒரு ஆப்ஷனா முக்கியமா பார்க்கிற இடத்துல விஜய் இருக்கிறார், ஒரு மாற்றத்திற்கான இடத்துல விஜய் இருக்கிறார்ன்ற போது அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் கவனிக்கப்படுதுன்ற போது, ஆனா ஒரு சில விஷயங்கள்ல அவர் இன்னமும் ஏதோ தவறு பண்றாரோ. ரீசன்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ரீசெண்டா அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பனையூர்ல கூப்பிட்டு கொடுத்தாங்க, விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அவர் அப்படி செய்தது சரிதானா? களத்திற்கு போயிருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, அது அது ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புன்னு சொல்லிட முடியாது. பாதிக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறது. பட் அந்த மாதிரி இடங்கள்ல விஜய் அது தவறு செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கலாமா, இல்ல கூட்டம் கூடும் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து செய்தது சரின்னு தான் நினைக்கிறீங்களா?
நான் ஒன்று கேட்குறேன், களத்துக்கு போறதுன்னா என்ன அர்த்தம்?
ஆறுதல் சொல்றேன். இது எத்தனை வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆறுதல் சொல்றது, பொட்டலம் கொடுக்கறது, வேட்டி சேலை கொடுக்கறது. அப்போ அந்த இடத்துல அந்த வெள்ளம் தண்ணீர் வடியறதுக்கு செலவு பண்ணப்பட்ட பணம் என்ன ஆச்சு? மழைநீர் வடிகால் எங்க போச்சு? ஆறு இது குளம் இதெல்லாம் தூர் வாடுறதுக்கு வந்துட்டு கோடிக்கணக்கான ரூபாய், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஒதுக்குறீங்களா? எல்லாம் என்ன ஆச்சு? ஏங்க ஆத்துக்கு மேல ஒரு பாலம் கட்டுறீங்க, அணை இல்லை ஒரு பாலம் கட்டுறீங்க, அது 3 மாசத்துல அடிச்சுட்டு போயிடுமா? என்னங்க ஆத்தங்கரையில போட்ட குடிசை கூட இருக்குங்க ஒரு 10 வருஷத்துக்கு. அப்புறம் நான் போயிட்டு அந்த மக்களோட நான் நிக்கிறேன். மக்களே ரோடு இது வீடெல்லாம் இழந்துட்டு ரோட்ல நிக்கிறாங்க. அவங்களோட போயிட்டு நீ நின்றுட்டேன்னா அரசியல் ஆயிடுமா? இதுக்குதான் ஓட்டா? மக்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? ஸோ இது ரொம்ப பெரிய ஒரு சம்பிரதாய மோசடி. இப்படி போயிட்டு நின்றுட்டுறது. அதான் எல்லாரும் கேட்கறாங்க. அது விஜய் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடியே கேட்டு விட்டாங்க. முதல்ல இவங்க அப்பா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு நின்னாரு, அதுக்கப்புறம் ஸ்டாலின் மடிச்சு கட்டிட்டு நின்னாரு, இப்ப உதயநிதி மடிச்சு கட்டிட்டு நிற்கிறாரு. ஆனா அதே நிலைமை தான் நீடிக்குது. ஆனா செலவு பண்ண தொகை எவ்வளவு? 5000 சொச்சம் கோடி மழைநீர் வடிகாலுக்காக. மழை நீர் மழை பெஞ்ச வடிகால் வழியா போக போதான் பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு அமைச்சரும் சொல்றது இல்ல, முதலமைச்சர் உட்பட. பெஞ்சதுன்னா உடனே நடவடிக்கை எடுப்போம், என்ன போட்டு பைப்பு பம்பு அப்படின்னு சொல்லி வந்து இறங்குறாங்க. 3000 பம்போட வந்து இறங்குறாங்க. ரெட்டிய தயார் நிலையில இருக்குன்னு. எதுக்கு தண்ணியை வெளியேற்றுறது? எங்க வெளியேற்றுவீங்க? அப்போ இந்த மழைநீர் வடிகாலுக்காக பண்ண செலவு என்னாச்சு? அதுல போகவே போகாதா? எனக்கெல்லாம் 140 கிலோமீட்டர் தூரத்துக்கு வெள்ளைக்காரங்க காலத்துல போட்ட மழைநீர் வடிகால் இருந்துட்டு எனக்கு வரலாறு தெரியுங்க, அதை பற்றி எப்படி என்னன்றதெல்லாம். 4000 கோடி என்ன ஆச்சுன்னு நிர்மலா சீதாராமன் கேட்டாங்க. இது தொடர்பா ஒரு பதிலும் இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இவர் அமைச்சர் நேரு சொன்னாரு, 4000 கோடி இல்லை 5100 சொச்சம் கோடின்னு சொன்னாரு. என்ன ஆச்சு? எங்க போச்சு மழைநீர் வடிகால்? 21ல ஜெயிச்சுங்க, 22ல கேள்வி கேட்கல யாரும். 23ல நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, முடிஞ்சிடும் நீங்க. இப்ப 24 எதுவுமே இல்லை, அதே தான், அதே மாதிரிதான் எல்லா இடமும் இருக்குது. அப்போ இது என்னது? இது இதுல போயிட்டு நீ களத்துல நிக்கிறது, களத்துல நிக்கிறதுன்னா என்னது? சோத்து பொட்டலம் கொடுக்கறது இதுதானே. இன்னும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கீங்க நீங்க. எல்லா இடத்துலையும் சோத்து பொட்டலம் தான். மதுரையா சோத்து பொட்டலம், மயிலாடுதுறையா சோத்து பொட்டலம், இங்க ஏன் திருவண்ணாமலையா சோத்து பொட்டலம். இது தவிர வேற என்ன உங்களுக்கு தெரியுது? கேட்குறேன் நான். அதனால விஜய் அங்கே வர்றது போறது அப்படின்றதெல்லாம் பிரச்சனை. அவர் வந்தால் நிறைய பேர் வந்துடுவாங்க. அவர் டிபி சத்திரத்தில் இருக்கிற மக்கள்லாம் வர சொன்னார். ஒரு ஒருத்தர்கிட்டையும் 10 10 பேரை கூப்பிட்டு பேசுனாரு, சோறு போட்டார், பேசுனாரு, பொருட்களை கொடுத்தாரு, சந்தோஷமா எடுத்துட்டு போறாங்க, அவ்வளவுதான்.
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வழியில யோசிக்கிறாரு. இதே மாதிரிதான் 7 பேர் செத்து போனாங்க மாநாட்டுக்கு வந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்கவே இல்லை அப்படின்னாரு. அவங்களெல்லாம் கூப்பிட்டாரு, பேசினாரு. உங்க குடும்பத்துக்கான தேவைகள்லாம் எதுவாக இருந்தனாலும் நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் 2-2 லட்சம் கொடுத்துட்டு அனுப்புனாரு. ஸோ இது விஜயனுடைய வழி. நாளைக்கு முதலமைச்சரானவொடனே இவர் வேட்டி கட்டிக்கிட்டு இவர் அதே மாதிரி வந்துட்டு அப்படி நிற்கணும் இப்படிலாம் எதிர்பார்த்தாங்க அப்படின்னோம்னா நாம முன்னேற்றத்தை விரும்புகிறேன்னு அர்த்தம், பொறுப்புணர்வை மதிக்கிறேன்னு அர்த்தம். ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கியா இல்லையா,
ஓகே
அதைத்தான் அவர் சொல்றாரு,
ஓகே சார். நான் ஓகே, இப்போ நான் ஃபைனலாக கொஞ்சம் கேட்க நினைக்கிறது, இதுல வந்துட்டு இப்போ ரீசன்ட் டேஸாவே வந்து விசிகாவை மையப்படுத்தின பேச்சுக்கள் தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற போது, ஒரு பக்கம் அது வந்து விசிகாவை மையப்படுத்தி இந்த பேச்சுக்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு பாசிட்டிவான விசிகாவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான ஒரு வளர்ச்சியின் அறிகுறியாக அப்படி எதுவும் பார்க்குறீங்களா, இல்ல ஒரு நெகட்டிவான ஒரு போக்கு தான் இதுல இருக்கு, விசிகாவுக்கு இது ஒரு டிராபேக் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது இப்படின்னு பார்க்குறீங்களா?
வேற எதுவும் கிடையாது.
இப்போ தமிழக அரசியல் களத்துல அப்படி
அவங்களுடைய திமுக சார்பு அரசியல் அவர்களுக்கான பின்னடைவை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதை திரும்ப அவர்கள் உணர வேண்டும். இன்னைக்கு இந்த ஆட்சியின் மீது மக்களுடைய கருத்து என்னன்றதை பாருங்க. அந்த கருத்து சரின்னு நினைக்கிறீங்களா? நீங்க திமுக கூட்டணியில 26ல 29, 31ல கூட தொடருங்க. இல்லையா முதல்ல முடிவு எடுத்துட்டு வெளியில வாங்க. மக்கள் தெளிவா இருக்கும்போது ஒரு கட்சி தெளிவா இல்லைன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? அப்ப எதுக்காக இவங்க அதோட இருக்கிறாங்க? இந்த கேள்வி எழுமா எழாதா? அவ்வளவுதான்.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது இந்த நடந்துட்டு இருக்கிற இந்த நிகழ்வுகள் அடுத்தடுத்து எத்தகைய நிகழ்வுகளுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத அதெல்லாம் நடக்கும் பொழுதும் தொடர்ந்து பேசலாம் சார். தற்போது வரை பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களிடம் பகிர்ந்துகிட்டதுக்கு ஒரு நன்றி.